உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பப்ளிக் எக்ஸாமுமே வரப்போகுது. ஸோ இந்த நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க கையாளணும்?
கடைசி வரைக்கும் 7 பிறப்புக்கும் கூட வரக்கூடிய ஒரே சொத்து எதுனா கல்வி என்கிற சொத்து அப்படின்னு வள்ளுவர் சொல்றார்.
கல்வி
அருள் செல்வம் வந்துட்டா அடுத்து பொருள் செல்வம் தானா வரும்.
தானா?
இந்த கல்வி வந்து வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் இந்த கல்வியை வந்து கொடுக்கக்கூடிய குருவும் சரியாக அமர்ந்து விட்டால் அந்த குழந்தைகள் கல்வியில் நல்ல மேன்மை பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள். வித்யா கணபதி வழிபாடு என்று ஒன்று உண்டு. வித்யா கணபதி வழிபாடு என்பது அனுதினமும் செய்யணும். எப்படிங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தினசரி காலையில உக்கி போடுற பாத்தீங்களா தோப்பு கரணம். இந்த தோப்பு கரணம் தான் வித்யா கணபதினு பேர். காதில் மலர் சூடினால் அந்த மலரில் இருந்த மகரந்தமானது, அந்த மனமானது அந்த இருக்கக்கூடிய மூளைக்கு புத்துணர்ச்சியை தரும். படிக்காத மூடனாக இருந்தாலும் அவனுக்கு அறிவு ஞானம் கிடைக்கப்பெற்று இரவுல நீங்க வந்து படுக்க போறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நீங்கள் கற்றீங்களோ, என்னெல்லாம் உலகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ, என்னெல்லாம் நீங்கள் அன்னைக்கு பயணிச்சிங்களோ, யாரெல்லாம் சந்திச்சிங்களோ, இது எல்லாத்தையுமே ஒரு நிமிட பொழுது நீங்கள் உங்கள் மனக்கண் முன்னாடி நிப்பாட்டணும். என்னதான் திறமையாக நீங்கள் போய் கல்வி கற்று பரீட்சை எழுதினாலும் அந்த சந்திராஷ்டமம் என்பது உங்களுடைய ஞாபகத்தன்மையை மறக்கடிக்க செய்யும், உங்களது முயற்சியை தோல்வியடைய செய்யும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய அம்பல செல்வன் பழனி முருகன் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேச போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நலமே.
இப்போ வந்து என்னதான் இந்த ஸ்பீடான காலங்கள் ஓடிக்கிட்டே இருந்தாலும் பிள்ளைகளுக்கு படிப்பு கண்டிப்பா வேணும். என்னுடைய பிள்ளைகள் கல்வியில பெரிய ஆளா ஆகணும் அப்படின்ட்டு எல்லா பெற்றோர்களுக்குமே அந்த ஆசை இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் பப்ளிக் எக்ஸாமுமே வரப்போகுது. ஸோ இந்த நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க கையாளணும்?
அதாவதுமா, ஒருமையில் தாம் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்து அப்படின்னு வள்ளுவருடைய குறள் இருக்கு. இந்த உலகத்தில் வந்து வாழக்கூடிய உயிர்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் 7 பிறப்புக்கும் கூட வரக்கூடிய ஒரே சொத்து எதுனா கல்வி என்கிற சொத்து அப்படின்னு வள்ளுவர் சொல்றார்.
கல்வி.
ஆனால் கல்வி இன்றியமையாதது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. ஏன் இந்த கல்விக்கு மாத்திரம் இவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதனுடைய வாழ்நாளில் இந்த கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு.
சிறப்பு.
செல்வருக்கோ வேந்தனுக்கோ அவர் இருக்கிற இடத்துல தான் சிறப்பு. கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அந்த கல்வி ரொம்ப முக்கியம். அந்த கல்விக்கு வந்து அருட்செல்வம் பேர். அருள் செல்வம் வந்துட்டா அடுத்து பொருள் செல்வம் தானாக வரும்.
தானா வரும்.
கல்வி கற்றவனை தேடி மற்றவங்கெல்லாம் தேடி போயிடுவாங்க. ஏன்னா அப்போ இந்த காலம் நீங்கள் கேட்டேன்னா பொதுவாக வந்து ஒரு அரசாங்கத்தில் பப்ளிக் எக்ஸாம் வந்துடுச்சு, பொதுத் தேர்வில் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய விஷயம்ன்றது அதுக்கு முன்னாடி சில கருத்துக்களை நான் சொல்லிவிட்டு அப்புறம் நான் அந்த இதுக்குள்ளே வரேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா பெற்றோர்களும் நம்ம குழந்தை முதலிடத்துக்கு வரணும்னு எல்லாரும் விரும்புகிறாங்க. எல்லா குழந்தைகளும் நான் முதல் மாணவனாக வரணும்னு விரும்புகிறாங்க. எல்லா பள்ளிகளும் இல்லை கல்லூரிகளும் அனைத்து அந்த கல்வி நிறுவனங்கள் எல்லாருமே நம்மகிட்ட படிக்கிறவங்க எல்லாம் முதலிடத்துக்கு வரணும், நல்ல இடத்துக்கு வரணுன்ற எல்லாரும் முயற்சி எடுக்கிறாங்க.
வரணும்.
ஆனால் எல்லாருக்கும் அந்த இடம் கிடைச்சிருதா? எல்லாரும் அந்த முதலிடத்தை தொட்டுறாங்களா? எல்லாருக்கும் அந்த தகுதியான இடத்துல தகுதியான அந்த கல்வி கிடைச்சி தகுதியான மதிப்பெண் பெற்று தரமான கல்வி கற்று அந்த முதலிடத்தை அவங்க வந்துடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அப்போது அந்த இடத்துல என்ன நிலைப்பாடு இருக்கிறது, எதனால் அவங்களுக்கு அது தடையாகுது அப்படிங்கிறத விஷயத்தை பற்றி நம்ம தெளிவாக சொல்லிக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றாம் வகுப்பில் இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அவன் கல்வி வந்துடுறான். இந்த 10வதுன்னு வரும்பொழுது தான் அரசு தேர்வுன்னு ஒரு தேர்வு வைக்கும் பொழுது அங்கே தான் அவனுக்கு நடுக்கம், பயம், பதட்டம் இது. ஏன்னா ஒரு கல்வி நிறுவனமோ பள்ளிக்கூடமோ அது வரைக்கும் அவங்கள வந்து பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கொண்டாந்துருவாங்க. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் அவங்களுக்கு தெரியும் இவன் பையன் சரியாக படிப்பான் படிக்க மாட்டான்னு, அவனை ஏதாவது ப்ரொமோட் பண்ணணுமே, பண்ணி பண்ணி கொண்டாந்துருவாங்க. அந்த பொது தேர்வுன்னு வந்த உடனே அங்கே தான் அவனுடைய தனித்திறமை வந்து வெளியே. ஏன்னா அங்கே வந்து மன்னிப்புங்கிறதுக்கு அங்கே இடம் கிடையாது. அங்கே வந்து பள்ளிக்கூடத்துக்காக இடம் கிடையாது. ஏன்னா அவனுடைய திறமையை தகுதியோட நல்லா படிக்கக்கூடிய பையன் நல்லா எழுதியிருந்தாலும் அதுக்குள்ள மார்க் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குரிய தகுதியில் அவங்க இல்லை, அந்த இது அவங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த மதிப்பெண் குறைவு ஏற்படும். அதில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுலேருந்து ஃபெயில் ஆகிடுறாங்க. இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் சாத்தியக்கூறு நடக்கலாம். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்வி வந்து வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும், இந்த கல்வியை வந்து கொடுக்கக்கூடிய குருவும், இந்த குருவும் புதனும் ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து இது ஜாதகப்படி ஜோதிடப்படி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக அமர்ந்து விட்டால் அந்த குழந்தைகள் கல்வியில் நல்ல மேன்மை பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள். இது வந்து பலவீனப்பட்டு விட்டால் அவர்கள் குழந்தைகள் வந்து மதிப்பெண் எடுக்கிறதுல நிறைய இடர்பாடுகள் ஏற்படும், குறைகள் ஏற்படும். அதனால் தேர்வில் அவங்களால ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்போ சில மாணவர்கள் வந்து கற்பூர புத்தி போல இருப்பாங்க, டக்குன்னு பிடிச்சி முன்னுக்கு வந்துடுவாங்க.
டப்புன்னு புடிச்சுப்பாங்க.
சில மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தூண்டி விடு திரி போல. அந்த திரியை அது தூண்டி விட்டால் அது கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும். அது சில மாணவர்களுடையது. சில மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் நீங்கள் தீபத்தை பொருத்தினாலும் அது ஏற்ற முடியாத விளக்காக இருக்கும். அப்போ மூணு வகையான மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற முடியாத விளக்கு, அவங்க வந்து என்னதான் நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு வந்து புரியாது, புரிபடாது. சில மாணவர்கள் வந்து நம்ம தூண்டி விட்டோன்னா அதை கரெக்டாக பிடிச்சி அவங்க பிரகாசமாக ஏறிடுவாங்க. சில மாணவர்கள் கற்பூர புத்தி போல, கற்பூரத்தை வச்சோன்னா எப்படி கப்புன்னு கும்பிட அந்த மாதிரி சில மாணவர்கள் பிடித்து வெற்றி பெறுவார்கள். அப்போ கிரேடு 1, 2, 3 3 வகையாக அவங்கள பிரிக்கும் பொழுது இந்த கற்பூர புத்தி மாணவர்களை வந்து கையாள்வது வந்து ஆசிரியர்களுக்கு எளிது, பெற்றோர்களுக்கு எளிது. ஏன்னா அவங்களுக்கு படிச்சுவாங்க, எப்படியா படிச்சு போயிடுவாங்க. இந்த திரி போட்டு தூண்டக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து டியூஷன் படிக்கிறது, இல்லை அவங்களுக்கு தனி ஒரு கோச்சிங் கிடைக்கிறது, தனியாக அவங்களுக்காக ஒரு தனியாக அதெல்லாம் பண்ண பண்ண அவங்க அதிலிருந்து தன்னை டெவலப்மெண்ட் பண்ணி தன் அந்த கல்வியிலையும் மதிப்பெண்லையும் மேன்மை பெற்றுவாங்க. ஆனால் இந்த மூணாவது நிலை மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் என்னதான் அவங்களுக்கு புரியவே புரியாது, புரியாத சூழ்நிலை ஏற்பட்டு அவங்கள வந்து கடத்தேற்றுனது ஆசிரியருக்கும் பெற்றோர்களுக்கும் பெரிய போராட்டமாக அமையும். அதை கல்வி நிறுவனங்களுக்கும் போராட்டம், பள்ளிக்கூடத்தில், இதனால் நிறைய பேர் பாதிப்புக்குள்ளாவாங்க. என்ன செய்யறது, அவங்களையும் கடத்தேற்றணும் தானே. அப்போது எல்லோரும் படிக்கணும், அவங்களுக்கு தடையை நிவர்த்தி பண்ணணும். இது எப்படி அப்படிங்கிற விஷயம். கற்பூர புத்தி மாணவர்களுக்கு எளிது, தீபமாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதை காட்டிலும் கொஞ்சம் எளிது. ஆனால் இந்த மாணவர்களை நம்ம வந்து உச்சத்துக்கு கொண்டு வர்றது தான் ஒரு ஆசிரியருடைய திறமையும் பெற்றோர்களுடைய திறமையும் இருக்குது. அப்போது இந்த வகையில் வந்து எல்லோரும் அந்த சமமான இடத்துல வரணும் அப்படின்ற விஷயம் வரும்பொழுதுனா அங்கே வந்து காலக்கணக்கு என்கின்ற ஒரு கோட்பாடு வந்து நிற்கிறது. இந்த காலக்கணக்கு என்கிற கோட்பாடு ஆசிரியர் எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லித்தராரு, எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லித்தராரு, எல்லாமே பாடம் நடத்துகிறார். ஆனால் சில மாணவர்கள் வெற்றி பெறுவதும், சில மாணவர்கள் வெற்றிக்காக போராடுவதும், சில மாணவர்கள் தோல்வியை சந்திப்பதும், அந்த தேர்விலிருந்து அவர்கள் தவிர்ப்பதும், இது எல்லாமே காலக்கணக்கு. இதை எப்படி சரி பண்ணுவது என்பதுதான் இதுவான பொதுவான விஷயம். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த பொதுத் தேர்வு சந்திக்கக்கூடிய மாணவர்கள் அவர்கள் 10வது படித்து கொண்டிருந்தாலும் சரி, 12வது படித்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது கல்லூரியில் படிப்பிலிருந்து அரியர்ஸ், அதாவது நிறைய பாடங்களில் அவர்கள் தேர்ச்சி பெறாமல் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மட்டும் அல்லாமல் அந்த TNPSC group, Tamil Nadu public பொது தேர்வு ஆணையத்தில் நடக்கக்கூடிய 1, 2, 3, 4 இந்த தேர்வுகளில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கும், மத்திய அரசாங்கத்தினுடைய தேர்வு பணிகளும், மற்றபடி எந்த வகையான தேர்வுகளிலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு சூட்சும ரகசியத்தை எல்லாம் வல்ல எம் அன்னை ஆதி பராசக்தியினுடைய அருளோடு உங்களுக்கு நான் இந்த Aadhan Aanmeega சேனல் வாயிலாக நான் சொல்கிறேன். எனவே இதை நீங்கள் நன்கு தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு இதை நீங்கள் பின்பற்றுகிறால் நிச்சயமாக நீங்களும் முதலிடத்தை பிடிப்பீர்கள், முதலிடத்தை பிடிப்பீர்கள். அனைத்து துறையிலும் முதல் மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறுவீர்கள் என்பது என் அன்னை ஆதி பராசக்தியின் மீது ஆணையிட்டு நான் கூறுகிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்மளுடைய வழிபாட்டு முறையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வித்யா கணபதி வழிபாடு என்று ஒன்று உண்டு. இந்த வித்யா கணபதி வழிபாடு என்பது அனுதினமும் செய்யணும். எப்படிங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்காக பிள்ளையாரை போய் கணபதியே ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளமறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே இப்படி செயல் சொல்லி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்வதற்கு அல்ல. ஏன்னா ஒவ்வொரு மார்க்கங்கள் ஒவ்வொரு மதங்கள் ஒவ்வொரு வழிபாடுல ஒன்றும் இல்லை. அதாவது நாம் வந்து தினசரி காலையில் உக்கி போடுற பாருங்களா தோப்பு கரணம். இந்த தோப்பு கரணம் தான் வித்யா கணபதினு பேர். இது ஏன் தோப்பு கரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு செவிகளுக்கு மேலே வந்து அந்த மூளையானது இருக்குது, அதாவது பதிவு செய்யக்கூடிய அந்த பிரெயின். இந்த வித்யா நரம்புவானது நீங்கள் தோப்பு கரணம் போடும் பொழுது அந்த நரம்பு தூண்டப்பட்டு ஞாபக கொடுக்கக்கூடிய சிப்பு இருக்கு பற்றில, அந்த ஞாபகத்தன்மையை பதிவு செய்வதற்கான தூண்டுகோலாக அமைந்து நீங்கள் எதை பார்த்தாலும் படித்தாலும் உடனடியாக பதிவு செய்யக்கூடிய சக்தி அதற்கு உண்டு. எனவே காலை மாலை இருவேளையும் தோப்பு கரணம் போடணும். இதில் வந்து அறிவியலும் கலந்துருக்குது, ஆன்மீகமும் கலந்துருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து செவியில் வந்து பூ வச்சுருப்பாங்க. இன்னும் நீங்கள் வேத பாடசாலை போய் படிச்சீங்கன்னா அந்த மாணவர்களும் செவியில் பூ வச்சுருப்பாங்க, மலர்கள். அதாவது காதில் யாரா பூ வச்சிருப்பாட்ட போய் சொல்லுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன் காதில் ஏண்டா எனக்கு என்ன தெரியாதா, நீ போய் சொல், காதில் யாராவது பூ வச்சிருப்பான் அவங்ககிட்ட போய் சொல்லு அப்படின்னா, காதில் பூ வச்சிருக்கிறவன் என்ன அறிவிலி, அவன் முட்டாள்தனமானவன், அவனுக்கு வந்து உலக விஷயம் தெரியாது, எனவே அவனை காதில் பூ வைத்திருப்பான் என்று பொதுவாக சொல்கிற பற்றிங்களா. ஏன் காதில் பூ வைக்க சொல்லி அந்த அவங்களுக்கு அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த வேத பாடத்தை கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா, காதில் மலர் சூடினால் அந்த மலரில் இருந்த மகரந்தமானது, அந்த மனமானது அந்த இருக்கக்கூடிய மூளைக்கு புத்துணர்ச்சியை தரும். புத்துணர்ச்சியை தரும் பொழுது படிக்காத மூடனாக இருந்தாலும் அவனுக்கு அறிவு ஞானம் கிடைக்கப்பெற்று அவன் கல்வியில் முதன்மை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும் கூடும். எனவே குழந்தைகளுக்கு காதில் பூ வைக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இந்த மகரந்தம் மனமானது அந்த மூளையை உற்சாகப்படுத்தும். அது வித்யா கணபதியினுடைய அருளை கொடுக்கும். வித்யா கணபதி மந்திரம் தெரிந்தவர்கள் வித்யா கணபதி மந்திரத்தை சொல்லி நீங்கள் வணங்கலாம். இல்லை என்றால் வித்யா கணபதியே போற்றி என்று சொல்லி நீங்கள் வந்து தினமும் தோப்புக்கரணம் எத்தனை வேணாலும் போடலாம், உங்களால் முடிஞ்ச போட்டு நீங்கள் ஆரம்பிங்க. பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கும் சொல்லி, இந்த பிள்ளையார் சுழி போட்டு நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அஞ்ஞானம் முதலில் விளக்கப்படும், அறியாமை விளக்கப்படும். அதாவது கற்பது முன் மனதில் பதியும்.
இது எல்லாமே முதல்ல ஆரம்பம். இதை நீங்கள் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அடுத்த கட்டம் இது வந்து உங்களுக்கு ஆரம்பித்த உடனே உங்களுக்கு எல்லாமே பதிவுத்தன்மை வந்துடும். இதுக்கு அடுத்து இது வந்து நமக்கு எப்பொழுதெல்லாம் தேவைப்படும் பொழுதெல்லாம் எடுத்து கொடுக்கணும் பார்த்தீங்களா? அப்போ எடுத்து கொடுப்பதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் வரும்னா, இது வந்து சடச்சரம் சொல்லக்கூடியது, அதாவது சண்முகர் சொல்லக்கூடியது, சரவணபவா என்று சொல்லக்கூடியது. ஆன்மீகத்தில் சிவமும் சக்தியும் ஒடுங்கக்கூடியது. இது வந்து புந்தியில் வைத்து போற்றுகின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாபிக் கமலம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நாபிக் கமலமானது அக்னியினுடைய மையப்புள்ளி. இந்த அக்னியுடைய மையப்புள்ளியை இதை வந்து குளுமைப்படுத்தணும்னு சொல்லக்கூடியது. உங்கள் ரெண்டு கரத்தை வச்சு இந்த அக்னியினுடைய அந்த நாபிக் கமலத்தில் வச்சு நீங்கள் வந்து எந்த ஒரு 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 கல்வியை நீங்கள் கற்றுட்டீங்கன்னா அது வந்து நிலைச்சி நிற்பதற்கு இந்த நாபிக் கமலத்தை வச்சு அதில் நீங்கள் அந்த இந்த இந்த செய்யுள், இந்த மனப்பாட பகுதி, இந்த எஸ்ஏ இதெல்லாம் எனக்கு வந்து அப்படியே நிலை கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெண்டு கரத்தையும் அதை வச்சு நீங்கள் உந்தியில் வைத்து போற்றுகின்றேனே அப்படின்றத, அதுதான் உந்தியில் வைத்து போட்டு. எதுக்கு உந்தியில் வைத்து போட்டுறாரு? அப்படி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது அது வந்து நிரந்தரமாக உங்கள் மனதில் என்றும் அழியாது உங்களுடைய உள்ளத்தில் நிலைத்து நிற்கும். அப்போ நீ கற்ற கல்வி கண்டிப்பாக போகாது, உங்ககிட்ட பதிவுபடும். அடுத்து எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வந்து எடுத்து வந்து கொடுக்கக்கூடிய சக்தி அந்த அடுத்த கட்டமான இந்த வழிபாட்டு முறை. மூன்றாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இரவில், அதாவது தினசரி காலையில் எந்திரிச்ச உடனே இந்த படிப்பு படிக்கிறோம். அதுக்கடுத்து எல்லாம் இரவில் நீங்கள் வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நீங்கள் கற்றுறீங்களோ, என்னெல்லாம் உலகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டல, என்னெல்லாம் நீங்கள் அன்னைக்கு பயணிச்சிங்களோ, யார் யாரெல்லாம் சந்திச்சிங்களோ, இது எல்லாத்தையுமே ஒரு நிமிட பொழுது நீங்கள் உங்கள் மனக்கண் முன்னாடி நிப்பாட்டணும். அப்படி நிப்பாட்டும் பொழுது அந்த இடத்துல அதை வந்து கலைமகளுடைய அருள் கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். எப்பயுமே கலைமகள் வந்து இரவு பொழுதுல தான் வருவாள். அதாவது சாயங்காலம் 6 மணியில் இருந்து அதிகாலை 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடியவள் சரஸ்வதி தேவி. காலை 6 மணியிலிருந்து மதியம் 12 மணி இருப்பவள் துர்கா தேவி. மதியம் 12 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை இருப்பவள் மகாலட்சுமி. மாலை 6 மணியிலிருந்து மறுநாள் அதிகாலை 6 மணி வரைக்கும் இருப்பவள் சரஸ்வதி. சரஸ்வதிக்கு தான் அதிக நாளிகை, அதிக நேரம், 12 மணி நேரம் சரஸ்வதிக்கு வாக்கு தேவிக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் மாலை 6 மணிக்கு விளக்கேற்றி வைத்து அந்த கலைமகளை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அந்த கலைமகளை போற்றி வணங்க வேண்டும். கலைமகள் துதியை நீ வழிபட வேண்டும். அதாவது கலைமகளுடைய என்னென்னலாம் இருக்க அந்த அம்பாளை நினைத்து நீ வழிபாடு செய்யும் பொழுது கற்ற கல்வி மேலும் பெருகும், பல்கி விருட்சமாக மாறும். உங்களுக்கு எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு. இதில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு அறிவாற்றல் ஊற ஆரம்பித்து நீங்கள் அதில் ஜெயிச்சிருவீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் என்ன தான் நீங்கள் படிச்சிட்டீங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதாவது நீங்கள் வந்து டெஸ்ட்லலாம் நிறைய மார்க் வாங்கிட்டீங்க, எல்லாம் இருக்கட்டும். ஆனால் பொதுத் தேர்வில் நீங்கள் வந்த உடனே பொது தேர்வு வந்தோன்னா ஒரு பதட்டம், பயம் வருது பார்த்தீங்களா? அங்கே தான் காலன் என்ற கலிபுருஷ தத்துவம் உங்கள் வாழ்க்கையோடு விளையாட ஆரம்பிக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான கட்டம். அப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்தினுடைய அந்த பொதுத் தேர்வு நாள் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸாம் டேட். இந்த பொதுத் தேர்வு நாள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நாளை கொடுத்துருப்பாங்க. இந்த நாளை உங்களால் மாற்ற முடியாது. ஆனால் அந்த நாள் உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்கள் ஜாதகத்திற்கும் இல்லை உங்கள் நட்சத்திரத்திற்கும் இல்லை உங்களுக்கும் நேர்மறையாக அமைந்து விட்டால் அந்த பாடத்தில் நீங்கள் அதிக மதிப்பெண் பெறுவீர்கள். அந்த நாள் உங்களுக்கு எதிர்மறையாக அமைந்து விட்டால் நீங்கள் என்னதான் நீங்கள் கற்று போய் பரீட்சையில் நீங்கள் எழுதினாலும் அதில் சில ஞாபக மறதி ஏற்படும், இல்லை மறக்கடிக்கப்படும், இல்லை ஏதோ ஒரு தவறான விடையை நீங்கள் எழுதி அதிலிருந்து நீங்கள் மதிப்பெண் இழக்கப் பெறுவீர்கள் என்பது உறுதி. எனவே அந்த நேர்மறையான நாட்கள், எதிர்மறையான நாட்கள் என்று இரண்டாக பிரித்து கொள்ள வேண்டும். இந்த நேர்மறையான நாட்கள் உள்ள காலகட்டத்தில் எல்லாம் உங்களுக்கு நீங்கள் கற்ற கல்வி உங்களுடன் இணைந்து பேசி அதிக மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் எதிர்மறையான நாட்கள் உள்ள நாளில் நீங்கள் என்னதான் முயற்சி எடுத்தாலும் அதில் சில இடர்பாடுகள் ஏற்பட்டு உங்களுக்கு மதிப்பெண் குறைய ஏற்படும். எனவே இதனையும் நீங்கள் மிகவும் கவனமாக கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக உங்களுடைய நட்சத்திரப்படி தேர்வு நாள் என்பது அன்றைய நட்சத்திரம் வரக்கூடிய நாளும் அன்றைய திதி, கரண, யோகம் தினம் வரக்கூடிய நாள் உங்களுக்கு சந்திராஷ்ட தினமாக அமைந்து விட்டால், உதாரணத்திற்கு அப்பொழுது நீங்கள் என்னதான் திறமையாக நீங்கள் போய் கல்வி கற்று பரீட்சை எழுதினாலும் அந்த சந்திராஷ்டமம் என்பது உங்களுடைய ஞாபகத்தன்மையை மறக்கடிக்க செய்யும், உங்களது முயற்சியை தோல்வியடைய செய்யும். ஏதோ ஒரு வகையில் இப்போத்தானே அதை நான் படிச்சுட்டு இருந்தேன், நமக்கு அது இது மறந்து போச்சே. ஏன்னா எல்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த கற்ற வித்தை காலத்தால் களத்தில் உதவாது என்ற கர்ணனின், அதாவது துரோணரின் சாபம் பெற்ற கர்ணனின் ஜாதகமாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே அந்த எதிர்மறையின் நாள் எது என்பது உங்களுடைய நட்சத்திர ராசியை படி தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றமாறு வழிபாடுகளை செய்து கொண்டால் நீங்கள் அதிக மதிப்பெண் பெறுவது உறுதி, உறுதி, உறுதி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்மறையான நாட்கள் உள்ள நாளில் அதையும் நீங்கள் வந்து அந்த நாள்களை தெரிந்து கொண்டு அதற்கான வழிபாடுகளை செய்து கொண்டால் நீங்கள் முதலிடத்தில் வருவது உறுதி, உறுதி, உறுதி. எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசி வரக்கூடிய நாள், இல்லை உங்கள் பேருக்கு என்ன நட்சத்திரம் வருது அதற்குரிய நாள், இல்லை எண்கணி இந்த நாளில் உதாரணமாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் ஒரு நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திரத்துக்கு எதிரடையான நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை சந்திராஷ்டம நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னா இந்த நாளை தெரிந்து கொண்டு அதற்கு முதல் நாளே இல்லை அந்த அந்த தேர்வுக்கு முன்னமே நீங்கள் வந்து அதற்குரிய வழிபாடு முறைகளை நீங்கள் அந்தந்த ஆலயத்தில் சென்று வணங்கி வந்தால் அந்த நாள் உங்களுக்கு நன்றாக அமையும், அதிக மதிப்பெண் பெறுவீர்கள். ஒன்று. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா கிழமைக்கு பகையான கிழமைகள் உண்டு. இப்போ திங்கட்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பகைமையான கிழமையாக மாறிடும். அப்போ திங்கக்கிழமை பிறந்தவங்க திங்கக்கிழமையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய தேர்வு நாள், சனிக்கிழமை தேர்வு இருக்கா என்னன்னு தெரியலை, இருந்தாலும் அதுக்குரிய நாள் வந்து பகைமையாக மாறிடும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து திங்கக்கிழமை பகைமையாக மாறிடும். அப்போ எதிரிடை நாட்களாக அமையும் பொழுது அந்த நாளில் உங்களால் நீங்கள் எழுதக்கூடிய, நீங்கள் கற்றுத்தேர்ந்த இதையெல்லாம் அங்கு மறக்கடிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே அந்த தினத்தில் நீங்கள் கவனமாக மேற்கொண்டு முன்னமே அதுக்கு வழிபாடு செய்து கொண்டால் நீங்கள் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெறலாம், வெற்றி பெறலாம், வெற்றி பெறலாம். இதெல்லாம் வந்து எதிரடி நாள்களை தெரிந்து கொண்டு நீங்கள் வழிபாடு எப்படி தெரிஞ்சுக்கிறது என்னங்க ஒன்றுமே புரியல அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க. ஜாதகத்தை எடுத்துகிட்டு உங்கள் நட்சத்திரத்துக்கு ராசிக்கு அந்த பரீட்சை எழுதக்கூடிய நாளில் வரக்கூடிய அந்த நட்சத்திர கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன நாளில் வருதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். அந்த நாளில் வரக்கூடிய அந்த கிரகத்திற்கும் உங்கள் ஜாதகத்திற்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துங்கள். ஏற்படுத்தும் பொழுது இது உங்கள் ஜாதகத்தோடு இணைந்து சுபமாக வரும் பட்சத்தில் நீங்கள் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுவீர்கள். அதே நேரத்தில் அது சுபம் இல்லாமல் எதிரடியாக வரும் பட்சத்தில் அதில் ஏதாவது குளறுபடி ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே அதனை கவனத்தில் கொண்டு அதற்கு உரியான முறையான பரிகார வழிபாடு முன்னமே செய்து கொண்டால் வெற்றி பெறலாம், வெற்றி பெறலாம், வெற்றி பெறலாம்.